எவ்வளவு நேரமா சாப்பிடுறது, இவ்வளவு நேரமா சாப்பிடுறது, சீக்கிரம் கூரை பிரிச்சு வயலுக்கு போய் நடக்க ஆரம்பிங்க. மத்தியான பொழுதாயிட்டு இனிமே எப்ப நட்டு முடிக்கல வயலை?
முதல் நடுவுல தேங்காய் பழம்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு அக்காவுக்கு ஈசான முக்குல ஃபர்ஸ்ட் நடுவு நட சொல்லுங்க. அப்புறம் தான் நாங்களாம் பின்னாடி நடணும். ஆமா மறந்தே போச்சு. நல்ல வேளை சின்னதா ஞாபகப்படுத்தணும். ஏங்க போய் தேங்காய் தூ உடங்க, நல்ல நேரம் முடி இருக்குன்னு.
சூரிய பகவானே நல்ல விளைச்சல் வந்து நல்ல மேரி போட்டு என் வயல நஞ்செல்லாம் நல்லா வளரட்டும் பகவானே.
சூரிய பகவானே, என் வயல்ல நடுற நாத்துக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நல்ல விளைச்சல் வரணும், நல்ல மேரி போகணும் பகவானே. சரி சரி, நல்ல விளையே ஈசான முக்குலயே நாத்து ஓடுங்க, நாங்க பின்னாடியே நடந்து போறோம்.
என்ன சின்னதா இவர் மார்க்கமா முழிக்க என்ன நட தெரியாதா?
ஒரு துண்டு அச்சி வெல்லம் தந்தா நல்லா இருக்கும். எச்செல்லாம் ஊறுது. தண்ணியெல்லாம் தின்னுட்டு நான் போய் நடந்து போயிருவேன் வயலுக்கு. கழுத வயசான அச்சு வெல்லம் திங்கக்கூடாதுன்னு யாரு சொன்னா? நான் தும்பேன். நீங்களா தந்தா ஒரு துண்டோட போயிரும். நீங்க தராம நான் எடுத்துனா எல்லாத்தையும் தின்னுட்டு போயிருவேன். ஏ தாயே, உனக்கு இல்லாத அச்சு வெள்ளமா போ, எத்தனை வேணாலும் எடுத்துக்கா, பூராத்தையும் வேணா எடுத்துக்கா. அச்சு வெள்ளத்தை பூராத்தையும் எடுத்தனா கையை வெட்டிட முத்தியா, எனக்கும் பாதி பங்கு வேணும் இல்ல.
சரி சரி சண்டை போடாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு துண்டு எடுத்துக்காங்க, துண்டுட்டு போய் நடுவே போய் நடுங்க.
சரி சரி, வயலுக்கு கூரை வைக்கணும். அந்த குள்ளமணி வர சொல்லுங்க. அவன் கூரை வச்சு முடிச்சு வேற நடுவே எப்படி நடணும். ஆளுக்கு ஒரு முக்கு பிடிச்சி நடுவு. குள்ளமணி இருந்தா கூரை வைப்பான், அப்புறம் பிறகு கூரை பிரிச்சு நட்டுக்கலாம். சரி அப்ப வாங்க போ, ஆளுக்கு ஒரு முக்கு பிடிச்சு நடுவு எல்லாரும். யாராவது அக்கா என்ன வெயில் அடிக்குன்னாக்கா, ஏன் தான் இன்னைக்கு நட வந்தான்னு இருக்கு. காலையில சொன்னா மழை வருது சொன்னாங்க, வெயில் மண்டைய பொழக்கு, தண்ணிக்குள்ள நிக்கவே முடியல, தண்ணிலாம் ரொம்ப சுடுது, நடவே முடியல. எப்பண்டா அந்த வயலை நட்டு முடிப்போன்னு இருக்கு. ஏட்டி இப்ப தாண்டி வயலுக்குள்ள வந்திருக்கேன் நட போறேன்னு, அதுக்கு முன்ன நட்டு முடிச்சு கிழிச்சிருவியோ? அதுக்கு முன்ன ஏன் நட வந்தாங்க? எவ்வளவு வெயில் அடிக்கீங்க, சீக்கிரம் நட்டு முடிச்சு வீட்டுக்கு வாங்க எல்லாரும்.
இந்த கூறு வைக்க இந்த குள்ளமணி எங்க போனான்னு தெரியல. நம்ம சும்மா ஒரு முக்க பிடிச்சு நட்டுட்டு நடக்கோம். இது எவ்வளவுக்கு போய் சேர போதே தெரியல. கூறு பிரிக்கும் போது நமக்கு என்ன ஆபத்து? நமக்கு என்ன நிறைய அப்புறம் நான் நட்டுட்டேன், சீக்கிரம் வீட்டுக்கு அப்புறம் காலை கிளப்பிக்கிட்டு.
சரி சண்டை வாங்க, நடுங்க, குள்ளமணி வருவா கூரைக்கிறதுக்கு. வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இவ்வளவுதான் நட்டேல, எல்லாரும் இந்த முக்கிலே தான் நிக்கல, ஒரு முத்து தளவு கூட நடல, அதுக்கு இவ்வளவு வாய் பேசிட்டு இருக்கேல. குள்ளமணி குள்ளமணி வான்னு இன்னொரு குள்ளமணி கொண்டு வாங்க, தகுதிக்குள்ள தள்ளி போட்டுருவேன் அவங்கள எல்லாத்தையும். சரி சரி குள்ளமணி, சும்மா இந்த பொம்பளையாட்ட வாய் அடிச்சு கிடக்காத, போய் கூரை வை. கூரை வைக்கிறதா அவன் கூரை என்னன்னு தெரியும். போ போய் கூரை ஒழுங்கா வை. கூரை கூரை வைக்க கூரை வச்சு முடிச்சு பார்த்தா நடுவு லட்சணம் என்னன்னு தெரியும். இப்ப நல்ல வாய் பேச அப்ப பேசுவியான்னு பாப்போம். சரி சரி, வர பழந்தால ஒரு ஆளுக்கு ரெண்டரை கம்பு வருது. நான் அளந்து அடிச்சு தான் ஒவ்வொருத்தரும் நாத்து குத்தி போவாங்க பின்னாடியே. சரி சரி மேல நான் ஏன் கூரை குத்தி போறேன், நீ நின்னு பாத்து சொல்லு குள்ளமணி. சரி சரி, ஒழுங்கா குத்தியா முண்டகனி? ஆ குள்ளமணி குத்தி வர பாரு, கூர் குத்தி வர ஒழுங்கா இருக்கான்னு பாரு. ஏன் முண்டகனி என்ன ஒரு வாரமா சாச்சாக்களே போற, உன் கூரை குத்திக்கிட்டு ஒழுங்கா போ. ஒரு சா- ஒரு சைடா போனா உனக்கு மட்டும் வயிறு இழுத்துக்கோமா, உன் கூறு மட்டும் நிறைய குறையண்டு. ஒழுங்கா குத்தி போ, நல்ல மேல் பக்கமா ஒழுங்கா குத்து.
ஆ இப்போ கரெக்டா இருக்கேன் பாரு குள்ளமணி, ஒழுங்கா பார்த்து சொல்லு. ஆ நீ குத்துதெல்லாம் சரிதான், அப்படியே மேல காலையே குத்தி வா. அப்பாடா, ஒரு வழியா கூரை குத்தி அதுக்குன்னு பெண்டு காமிச்சு எங்க வயல்ல நட்டு பிடிக்காமலே செத்தான்டா மனுஷன். சரி சரி, அடுத்தலாம் அடுத்தலாம், நேரம் இல்ல, ஒவ்வொருத்தருக்கா சொல்லி முடிக்கணும், சீக்கிரம் வாங்க. ஆ குத்தி வரட்டா குள்ளமணி? ஆ குத்தியா குத்தியாக்கா, அப்படியே கீழே காலே குத்தாங்க, நீ குத்தியாதாங்க சரி, அப்படியே வர வரைக்கும் வந்திருக்கா குத்திட்டு. ஆ இப்போ கரெக்டா இருந்தா குள்ளமணி, ஒழுங்கா பச்சை குள்ளமணி இல்ல, எனக்கு அதிக கூறாயிரு, எனக்கு எவ்வளவு நட வர மாட்டா, நான் தான் அப்புறம் நட்டுட்டு கிடக்கணும் சாயங்காலம் வரைக்கும். பார்த்து சொல்லு நல்லா. சரியா இருக்கு சரியா இருக்கு, அப்படியே வாக்கா வாக்கா, அப்படியே குத்தி வாக்கா. அப்பாடா ஒரு வழியா குத்தி முடிச்சாச்சு. வேற எவ்வளவு குத்திட்டு சீக்கிரம் நடதுக்கு நேரம் ஆயிட்டு.
ஏன்னா குள்ளமணி ஒழுங்கா கண்ணை திறந்து பார்த்து சொல்லல, எல்லாருக்கும் குறைய கூரை வந்திருக்கு, ஏன்னா நிறைய வந்துடாம ஒழுங்கா பார்த்து சொல்லு, அக்கா பாவம்ல.
ஏ கிழவி, நீலாம் எனக்கு அக்காவா? பல்லு பர வயசுல எனக்கு நீ அக்காவா? கிழவி, ஏ கிழவி, குத்தியா கிழவி ஒழுங்கா.
காவாலை பார்த்து குருத்தோலை சிரிச்சுச்சான் அந்த கதை. ஏன் குள்ளமணி நீ ஒரு நாள் கிழவனாதான் ஆவற, உனக்கு ஒரு நாள் பல்லு விழுதான் பாப்பது. கே கிழவன் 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 குள்ளமணி கிழவன்.
கிழவி தொழில போட்டு முக்கி கிழவிக்கு கொழுப்பு அடங்கலாம். ஐயே பாவம் பல்லு போன கிழவியா இருக்காளே, சரி கூரை குறைச்சு சொல்லுவோம், குறைச்சு குத்திட்டாருன்னு பார்த்தா கிழவிக்கு கொழுப்பு ரொம்ப. கிழவி உனக்கு நான் தப்பு தப்பான்னு சொல்லுவேன் பாரு, உனக்கு நிறைய கூரை விட்டு நீ நடாம வயல்ல கேடாம உனக்கு கொழுப்பு அடங்கும் கிழவி.
சரி எல்லாருக்கும் கூரை வச்சு முடிச்சாச்சு, நேரம் ஆகுது. அவ கூரில் நின்று போய் நட்டு முடிங்க, வரப்புல நின்று வாய் அடிச்சிட்டு இருக்காங்க. போங்க போங்க போய் நடுங்க அவர் ஒரு கூரை.
ஏ குள்ளமணி என்ன எல்லாரும் ஒழுங்கா நடுவே நடுதாள்களா இல்ல கதை பேசிட்டு குஞ்சிட்டு நிக்காள்களா?
எல்லாரும் ஒழுங்கா தான் நடுதா. நீ வேணா எங்க ஊர் சுத்திட்டு வர, வடை காப்பியெல்லாம் வேண்டாம், அங்க கூரை வைக்கிறதுக்குன்னு ஒரு பாடு ஆயிட்டு எனக்கு.
வடை காப்பியெல்லாம் இப்ப கொடுத்தா நடமாட்டா ஒழுங்கா, அதை தின்னுட்டு மாதிரி கதை பேசிட்டு இருப்பாவா? கஞ்சி குடிக்குமா நம்ம கொடுத்துக்கலாம், நடட்டு நடட்டு.
சரி சரி ஐயா, நட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திங்கட்ட கஞ்சி அடிக்கும் போது எனக்கு இப்போ வடையை கொண்ட வயல் பஸ்க்கு நான் திங்கட்டுக்கும்.
சும்மா நிக்க உனக்கு ஏம்ல வடை நடுத ஆளுக்கே கொடுக்கல, நீ சும்மா நின்று வாய் பார்த்துட்டு உனக்கு வடை தண்ண போய் நாத்து பரத்துல பின்னாடி போய் போல.
சரி நாத்து பறத்து தான் எனக்கு ரெண்டு வடை தான், வடை மட்டும் தராம எல்லா வடையும் பறக்கி நானே தின்றதேன் பாரு. பட்டாணியில இந்த குள்ள மடையில நம்ப முடியாத பூராத்தி பறக்கி தின்றுவான் எங்களுக்கு இல்லாம.
குள்ளமணி தின்னான வயலுள்ள சவதியை அப்புறம் அள்ளி போட்டு முக்கிற முக்கி தொலைவுல.
குள்ளமணி நீ யார் வடையெல்லாம் தின்னு நான் கேட்க மாட்டேன், ஏன் வடை தின்னா நீ செத்த அதோட.
சரி சண்டை போடாங்க, எல்லாரும் வடையும் நான் பத்திரமா வச்சிருக்கேன், சீக்கிரம் வயலை நட்டு முடிங்க.
வாசியில கிடந்து பினாயில கூட குடிப்பாள்வ. இவ்வளவு பொம்பளையா? பொம்பளை நாளைக்கு உன் பொண்டாட்டி வருவாள், அவட்ட கேளு பொம்பளையான்னு. வாய் தான் பேசுது, கை ஒண்ணு வேலை செய்யல, வாய் தான் வேலை செய்யுது. கைக்கு வேலை கொடுங்க, வாயை மூடுங்க.
சரி சரி எல்லாரும் சீக்கிரம் நட்டுட்டு மாந்தோப்புக்கு வாங்க, அங்க இருக்க நான் வடையை வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்துருங்க.
இப்ப நானும் போறேன் மாந்தோப்புக்கு.
சரி அப்ப இருங்க, நாங்க நட்டுட்டு வந்து எல்லாரும் அங்க வந்து வாங்கிடுறோம்.
தலைக்கு மேல காக்கா பறக்குது பாரு, காக்கா வளையத்திட்டு ஓடுறாங்க, பத்திரமா வச்சுக்காங்க. சின்னதாய் நட்டுட்டு வடை பத்திரமா இருக்கணும், பத்திரமா வச்சுக்கிடுவேன்.